உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். நம்ம தற்போது ஐப்பசி மாத ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். கும்பம் அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது கும்பராசி. எவ்வுயிரும் தன்னுயிர் போல் பாவிக்கும் கருணை உள்ளம் கொண்டவர்களே இந்த கும்பராசிக்காரங்க. தற்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்னில் பலம் பெற்று சஞ்சரிப்பது உங்களுக்கு எந்த விஷயத்திலும் நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கையில் தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய சூழலில் நீங்கள் இருக்கீங்க. இருந்தாலும் தற்போது உங்களுக்கு பனிரெண்டில் சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால யாரையும் நீங்கள் முழுமையாக நம்பக்கூடாது. முக்கியமாக புதிய புதிதாக அறிமுகம் ஆகும் நபர்களிடையே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் யாரையும் நம்பி பணம் கொடுக்கறத தவிர்க்கிறது அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். இப்போ தற்போது உங்களுக்கு விரயத்தில் சனி இருப்பதனால பணம் போச்சுன்னா திரும்ப கிடைக்கிறது கஷ்டமான விஷயமா இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல நீங்கள் முக்கியமாக தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். முன்கோபத்தை தவிர்த்து தேன் தடவிய இனிய வார்த்தைகளை பயன்படுத்துவதால் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகும். உடன்பிறப்புகள் எல்லோருமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களால் ஆதாயம் உண்டு. முயற்சி, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் லாபம் பெறக்கூடியதாக தற்போதைய கிரகநிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலையில் நல்ல மேம்பாடு உருவாகும். அதாவது நீண்ட நாளாக நீங்கள் பொருளாதார இறுக்கமான சூழலில் இருந்தாலும் இனி பொருளாதார நிலையில் உங்களுக்கு நல்ல மேம்பாடு ஏற்படும். தாயோட உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தாய் மற்றும் உறவுகளால் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் பெரித அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சில நேரங்களில் மன அமைதி இல்லாமல் தவிக்கும். ஏதோ இழந்ததை போன்ற ஏதோ கஷ்டமான இருக்கிற மாதிரியான ஒரு மன குழப்ப நிலை ஏற்படும்.
ஆனால் நீங்கள் தியானம், யோகா போன்ற விஷயங்களை பயிற்சி பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை உங்களால் தவிர்க்க முடியும். முக்கியமாக பிராணாயாமம் உங்களுக்கு மிக மிகுந்த பலன்களை ஏற்படுத்தி தரும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. அதாவது தற்போது இந்த கொரோனா சூழலில் மாணவர்கள் வீட்டில் இருந்தாலும் படிப்பு சம்பந்தமான, கல்வி சம்பந்தமான விஷயங்களை பார்க்குறதும் தேவையற்ற விளையாட்டுத்தனத்தை தவிர்க்கிறதும் நல்லது. வாகனம் தொடர்பான ஆவணங்களெல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வண்டியில் போகும்போது உங்கள் வாகனத்துக்குரிய ஆவணங்களை நீங்கள் சரியாக வச்சுக்கணும். சில நேரங்களில் காவல்துறையினரால் ஆய்வு செய்யப்பட்டு அதனால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்குது. குழந்தைகளோட உடல்நிலை சீராகும். குழந்தைகளின் குணத்தில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். குழப்ப நிலை மாறி மன தெளிவு ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாமே தற்போது உங்களுக்கு நிறைவேறும். தடைப்பட்ட, அதாவது இத்தனை நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் இப்போ கைகூடும். கணவன் மனைவிக்குள்ள அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். குடும்பத்தில் தம்பதியர்களுக்குள்ள மகிழ்ச்சியான சூழல் நிலவும். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் தந்தை உடல்நிலை சின்ன சின்ன பாதிப்புகளும் மருத்துவ செலவினங்களும் வர வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இந்த மாதத்தில் இல்லாதனால விரக்தி அடையாமல் உங்களுடைய கடமையை நீங்கள் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். சில நேரங்களில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. ஏன்னா உங்கள் அலுவலக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அந்த ஆவணங்கள், மற்ற குறிப்பிட்ட கால நேரத்தை கடைபிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது மிக முக்கியம். இடமாற்றம் மற்றும் தொழில் மாற்றம் ஏற்படும். சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பொறுமையே உங்களுக்கு பெருமையை தேடித்தரும் என்பதை நீங்கள் உணர வேண்டிய காலமாக இந்த மாதம் இருக்கு. உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது, அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்களாகும்.
சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், தேவையற்ற பிரச்சனைகளில் ஈடுபடாமல் இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் நல்லது. உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் மற்றும் லக்ஷ்மி நரசிம்மரை சனிக்கிழமையில சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.